வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பு கவுனி அரிசி வச்சு சூப்பராக ஒரு பாயாசம் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசியை எடுத்து ஒரு வாணலில் போட்டு எண்ணெய்லாம் எதுவுமே ஊற்றலை, சும்மாவே போட்டு வறு நல்லா வறுத்துக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நல்லா நாம் வறுத்துக்கலாம். இந்த கருப்பு கவுனி அரிசியை வந்து நம்ம அடிக்கடி சாப்பாட்டில் ஒரு வாரத்துக்கு ரெண்டு முறையாவது சேர்த்துக்கலாம். குழந்தைங்க வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம இந்த கஞ்சி வச்சோம் முன்ன நம்ம வீடியோவில் ஒரு முன்னாடியே ஆல்ரெடி ஒரு கஞ்சி ஒன்று போட்டிருக்கோம். அந்த கஞ்சியை விட இந்த மாதிரி கொஞ்சம் இனிப்பாக செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இது போல் ட்ரை பண்ணேன். உண்மையிலே செம்ம சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இது போல் ஹெல்த்தியாக ஸ்கூல் விட்டு வரும்போது செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி பாருங்கள் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நல்லா வந்து இந்த டைமில் நாம் அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ நாம் அதே வாணல்லே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி முந்திரி பருப்பை எடுத்து ஒரு பத்து முந்திரி பருப்பு போல் எடுத்து உடச்சி போட்டிருக்கேன். அதை நல்லா நாம் பொன் சிம்மிலே வச்சு நல்லா பொன் வறுவல் பொன் நிறமாக மாறுற அளவுக்கு நல்லா நாம் அதை வறுத்து எடுத்துக்கலாம். அதை அந்த முந்திரி பருப்பை பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிட்டு கலர் சேஞ்ச் ஆகிட்டு இந்த நேரத்தில் நம்ம அந்த கிஸ்மிஸ் பழத்தை போட்டுக்கலாம். அது கூடவே சேர்த்து போட்டோம்னா அது நல்லா பபுள்ஸ் மாதிரி நல்லா உப்பி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ரெண்டுத்தையுமே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றியாச்சு பாருங்கள். அடுத்தது இப்போ அதே வாணல்லையே நான் அரை டம்ளர் அளவுக்கு பைத்தம்பருப்பு எடுத்து அதையும் அந்த நெய் கூடவே போட்டு நல்லா நான் ஃப்ரை பண்ணுறேன். நல்லா எல்லாம் சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா அந்த வாசனை எல்லாமே நல்லா வரும். நல்லா அந்த பச்சை வாசனை போய் பச்சை பயிறு வாடை நல்லா செம்மையாக கம கமன்னு வருது. அந்த மாரி வர நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதுக்குள்ளார நம்ம என்ன பண்ணுவோம், இதை அடுப்பு சிம்மில் வச்சுட்டு அந்த நம்ம ஆற வச்ச கருப்பு கவுனி அரிசியை மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா கொர கொரப்பாக நாம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த பைத்தம்பருப்பு கூட நம்ம அந்த அரைச்சிட்டு வந்த கருப்பு கவுனி அரிசியை சேர்த்து அதையும் இது கூடவே நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த நேரத்தில் என்ன பண்ணுங்கன்னு சொன்னால் நம்மளோட சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேன் பார்த்தீங்களா, கருப்பு கவுனி அரிசி எடுத்தேன். அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா அதுக்கு ஈக்குவலாக நாலு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஏலக்காயும் இடித்து போடலாம். உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுடர் இருந்தாலும் போட்டுங்க. ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா நாம் அதை கரண்டியை வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஹைலே வச்சு நல்லா நம்ம கரண்டி வச்சு கலக்கி விட்டு கொதிக்க வைக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சாலியா விதை. இதையும் நான் வந்து ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். அதையும் நாம் இப்போ சேர்த்துக்கலாம். அது கூட சேர்த்து நாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா நல்லா கொதித்த பிறகு இதை நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு, இதில் நிறைய ஹீமோக்ளோபின் சத்துக்கள் இருக்குது, அதனால் இதையும் நம்ம சேர்த்துக்கிறது நல்லது. நல்லா கொதித்து நம்ம தண்ணியாக வச்சுருந்தோம் பாருங்கள், நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து கீனி அதில் நான் மிக்சியில் அரைச்சி தேங்காய் பால் வடிகட்டி எடுத்து ஒரு டம்ளர் அளவுக்கு வச்சுருக்கேன். அந்த ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன். திரும்ப மறுபடியும் அதில் வடிகட்டி திரும்ப இன்னும் ஒரு டம்ளர் நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இப்போ நம்ம அடுப்பை சிம்லேயே வச்சுக்கலாம். அடுப்பை ஹையில் வைக்க, தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் அடுப்பை ஹையில் வைக்காத சிம்லேயே வச்சு நல்லா கரண்டி வச்சு நம்ம அப்படியே கலரி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அடி பிடிக்காமல் கலரி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிண்டி விடலாம். நாம் ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு, திராட்சை இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து நம்ம அது கூட சேர்ந்துட்டு இப்போ நம்ம கரண்டியை வச்சு நல்லா அடி பிடிக்காம நம்ம சிம்லேயே வச்சு கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கருப்பு கவுனி அரிசி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. உண்மையிலே இது செம சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட பசங்க ரொம்ப விரும்பியே குடித்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.